அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, என்னிடத்தில் பலர் பல கேள்விகளை கேட்கிறார்கள். ஏனென்று சொன்னால், இந்த வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசியை நான் பல நேரங்களிலும் பேசி வந்திருக்கிறேன். என் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களும் கேட்குறாங்க, என்னுடைய கான்ஃபரன்ஸில் அட்டன் பண்ணவங்களும் கேட்குறாங்க. இப்பொழுது புதிதாக ஒரு தலைமுறை அந்த கேள்வியை கேட்க தொடங்கி இருக்கிறது. அவர்களுக்கும் பதில் தரும் விதத்தில் இதை சொல்ல விரும்புகிறேன். இந்த பதிலை அவர்களுக்காக வைக்கிறேன். அதாவது இந்த டாக்குமெண்டரி அல்லது இன்டாக்சிகேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு கொள்கையை கொண்டு அந்த மக்களை அதிகமாக போதைப்படுத்துவது, போதை ஊட்டுற மாதிரி இருப்பான், குடிகார மாதிரி ஆயிடுவான். அதை தொடர்ந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த வேலையை இடைவிடாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எப்படி இடைவிடாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த மக்கள் மீது மக்களை எஜுகேஷனும் உள்ளாக்குறாங்க. இங்கே இந்தியாவிலேயே அப்படி ஒரு ஸ்கீமை சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டு அதை நடத்திட்டு இருக்கு. அதுக்கு என்ன பேருனா டீ ராடிக்கலைசேஷன்னு பேர். உள்ள என்ன நடக்குன்னு தெரியல. பல மார்க்க அறிஞர்களும் அதில் போய் கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது சம்பந்தமான முழுமையான ஒரு ஆய்வு தேவைப்படுகிறது. இப்போ அமெரிக்காவிலும் மற்றவங்களும் வந்து பல குழுக்கள் அங்கே உருவாக்க முடியுது. நான் நேற்று உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி study Islam, understand Islam, interpret Islam to interfere. இஸ்லாத்தை படிங்களா முதல்ல. கிலாஃபத்தை சும்மா வீழ்த்திடவில்லை அவர்கள். அந்த வரலாறை நீங்கள் ஒழுங்காக படித்தா முதல்ல இஸ்லாத்தை படிங்க. ஸ்டடி இஸ்லாம், ரிசர்ச் இஸ்லாம், இஸ்லாத்தை இன்னும் ஆராய்ச்சி கூட பண்ணுங்க. Then interpret Islam to interfere. இஸ்லாத்துக்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்க. அதன் பிறகு என்ன செய்யுங்க, நீங்கள் அந்த அவங்களோட அஃபேர்ஸில் இன்டர்ஃபியர் ஆகலான்னு பாருங்கள். முதல்ல என்ன தெரியுமா எடுத்தானோ, முத்தா மேரேஜே எடுத்தானோ. முத்தா மேரேஜ்னா என்ன தெரியுமா, ஒரு வியாபாரி ஒரு இடத்துக்கு வியாபாரம் நிமித்தம் போகிறான். அங்கே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டது. கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அங்கே உள்ள வியாபார நிமித்தங்கள்லாம் பர்ச்சேஸோ அல்ல இந்த மாதிரி பர்ச்சேஸுக்கு போகும்போதே நிரந்தரமாக போய் பிஸ்னஸ் பண்ணுறது இல்லை. பர்ச்சேஸுக்கு போகும்போது அங்கே ஒரு 15 நாள் தங்கி பிஸ்னஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோன்னு வைங்களேன், கொள்முதல் செய்வான்னு வைங்களேன். அந்த 15 நாளைக்கு ஒரு மனைவியை வச்சுக்கிட்டு பிறகு திரும்ப வரும்போது அவளை வந்து ஏதாவது ஒரு காசை கொடுத்து ஒதுக்கி விட்டுட்டு வந்துடுது. இப்படி இருந்த அந்த முத்தா மேரேஜ் இஸ்லாத்தில் அலௌடுன்னு ஒன்றை கொண்டு வந்தால் நான் அதை எடுபடவே இல்லை. முஸ்லீம்கள் அதை ஒரு வகை இப்போ விபச்சாரம்னு சொல்லி அடித்து விரட்டிட்டாங்க. ஏன்னா நமது கலிபா உமர் அலியாக்கெல்லாம் எல்லாத்தையும் ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாங்க. அபுபக்கரில் ஆரம்பித்து எல்லாரும் அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கெல்லாம் வழி இல்லைன்னு ஆக்கினாங்க. அது ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய ஒரு பழக்கம் என்பது தெளிவாக சொன்னார்கள். அப்போ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொன்னால், இந்த மாதிரி பல டாக்மாஸை உள்ளே கொண்டு வந்தான். கடைசியாக ஒரு பெரிய இதை அவர்களுக்கு வெற்றி பெற்று விட்டது. ஒரு குரூப்பை நீ தான் உயர்ந்த முஸ்லீம், நீ தான் சரியான முஸ்லீம், நீ தொழுகையிலிருந்து எல்லாமே மற்றவர்களை விட வேறுபட்டது, மாறுபட்டது. அதனால் finding and enemy within Islam, இதுதான் அவங்களுக்கு இமீடியட்டாக சக்ஸஸை கொடுத்தது. நீங்கள் எல்லாரும் அதை தான் திரும்ப திரும்ப கேள்வியாக கேட்குறீங்க. அவர்களுக்கு முக்கியமாக வெற்றியை கொடுத்தது என்னவென்று சொன்னால், இவர்களை உருவாக்கி they were able to find an enemy within, ஒரு எதிரியை உள்ளுக்குள்ளாலவே கண்டுபிடித்து அவனோடு சண்டையிடுவது தான் தலையாய பணி என்று சொல்லுது. அன்னைக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய மாநாடுகளில் நம்ம இதை ஒரு கான்செப்டாக ஒரு தத்துவமாக சொன்னோம். இன்னைக்கு அது ப்ராக்டிக்கலாக தெரியுது. அல் ஜுலானி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், எனக்கு இஸ்ரேல் எதிரி இல்லை, ஆனால் எனக்கு எதிரி ஷியா மிலிஷியா திரும்ப திரும்ப சொல்றார். அப்போ ஹிஸ்புல்லாவும் ஷியா மிலிஷியாவும் தான் சொல்றார். அப்போ ஃபைண்டிங் அண்ட் எனிமி வித்தின். ஆனால் அந்த ஷியாக்கள் 420 நாளாக இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை போட்டான். இப்போவும் நேற்று சையத் அலி காமினி என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த இளைஞர்களை கொண்டே நான் இஸ்ரேலை வெளியேற்றுவோம்னு சொல்லியிருக்கார். அவர் இவங்களோட கான்ஃபரன்ட் பண்ணுவோம்னு சொல்லலை. இவன் அவங்க தான் எதிரின்னு சொன்னாலும் அவங்க இவங்களை எதிரியாக சொல்லாமல் இவர்களை கொண்டே நான் அவர்களை வெளியே விரட்டுவேன்னு சொன்னால் அதை செய்தால் அது ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்குது. இவங்களுடைய இந்த ஃபைண்டிங் எனிமி வித்தின், எதிரியை உள்ளேக்குள்ளாலே கண்டுபிடிப்பதிலிருந்து வெளியேற்றி விடுவார்கள். ஏன்னா நம்மளே பார்த்தோம், போன ரமலானில் ஒரு பள்ளிவாசலில் புர்கா போட்ட பெண்கள் புர்கா போட்ட பெண்களை அடிப்பதையே நாம் பார்த்து அப்புறம் எல்லாரும் ஜெயிலுக்கு போனாங்க. நோம்பில் வெளியில் வரணும்னு சொல்லும்போது ஒரு பெட்டிஷனை போட்டான் கவர்மெண்ட்டு. என்ன பெட்டிஷனை போட்டான்னா, அரசு பணியாளர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள் ஒன்றை போட்டு திரும்ப நோம்பு முழுவதும் உள்ள வைக்கிற ஒரு பெரிய வேலையை பார்த்தா அதை நடத்துகிற வக்கீல் சொல்லி அந்த கேஸையில் நடத்தக்கூடிய வக்கீல் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நம்ம சொன்னால் மனசு உடஞ்சி போயிடும். அப்போ அந்த எதிரியை எப்படி கண்டுபிடித்து சண்டையிடுகிறா. பல பள்ளிவாசலில் தாடியை பிடிச்சி கிழிச்சு தாடி இருந்த இடத்துல இருந்து ரத்தம் வந்துருக்கு. அப்போ ஃபைண்டிங் the enemy வித்தின்ங்கிறதுல பெரிய சக்ஸஸ். இப்போ அது சர்வதேச லெவலில் சிறிய அளவில் மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய வெற்றியினுடைய மிக முக்கியமான ஒரு பணி. அப்போ ஒரு மூமீன் வந்து இன்னொரு மூமீனை சிறந்த நண்பனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவன் இஸ்லாத்தின் எதிரிகளைத்தான் தன்னுடைய எதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் நுணுக்கமான பல வரலாறுகள்லாம் உண்டு இஸ்லாத்தில். அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு காஃபிருக்கு மேலே இருந்துட்டு அவனை கொலை செய்ய போகும்போது முகத்தில் காரி துப்பிட்டான். அது ஏதோ அலி ரலியல்லாஹு தஆலா உடனே அவனை கொலை செய்வதிலிருந்து இந்த பக்கம் வந்துட்டார். இப்போ அவனை கொலை செய்தா நான் என்னுடைய பர்சனலாக என்ன வெஞ்சன்சியில் என்ன பழிதீர்க்கும் நடவடிக்கையாக அது இருக்கும், அது இஸ்லாத்துக்கான தாக்குதலாக இருக்காதுன்னு சொல்லி வெளியில் வந்துட்டா சொன்னாங்க. அப்போ இந்த அளவுக்கு அது முஸ்லிம்களை சகோதரர்களாக பார்ப்பதும், உனக்கு எதிராக வாழ தூக்கக்கூடியவன் தான் எதிரி, வேற யாரும் எதிரி கிடையாது. மற்றவங்களுக்கெல்லாம் நீ இஸ்லாத்தை சொல்லு, அவங்க உங்க சொல்லுங்க, டிபேட் பண்ணு, அவங்க இஸ்லாத்துக்கு வருவான். இந்த மாதிரி வரான் அல்லது வராமல் போகிறான், அது அல்லாவுக்கும் அவனுக்கும் உள்ள கணக்கு சொல்ல வேண்டியதான் நம்மளுடைய கடமை என்ற அளவில் போய்விடுகிறது. அப்போ அலி உமர் அல்லா தாலா சொன்ன மாதிரி ஜாகிலியாவை தெரியாதவன் இஸ்லாத்தை இந்த டிஸ்இன்டகிரேட் பண்ணிடுவான், துண்டு துண்டாக்கிடுவான்னு சொன்னார். நான் அதை வச்சுட்டு சொன்னேன், அப்படி பார்க்கும்போது அவன் இஸ்லாத்தின் எதிரியாகவே மாறி விடுவான்னு. இப்போ முஸ்லீம்களின் எதிரியாக மாறிவிட்டான். அதில் என்ன பெரிய ஆபத்தான விஷயம் என்னன்னா, இவங்கெல்லாம் வெறும் தத்துவங்களை பேசிக்கொண்டு இருப்பதில்லை, நடைமுறையில் தாக்குதலை நடத்தி அழிவுகளை ஏற்படுத்துவார்கள். அதுதான் இப்போ பெரிய இதை நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் இப்போ சிரியாவில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அலி காமினி வந்து சொல்லியிருக்கக்கூடிய தத்துவம் வெற்றி பெறும் என்று சொன்னால், அந்த HTS இளைஞர்களை கொண்டே, அதிலிருந்து நிறைய பேர் வெளியில வந்துட்டான்னு தகவல்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அந்த HTS இளைஞர்களை கொண்டே நான் சிரியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலை விரட்டுவேன்னு சொல்லுறான். ஆனால் இப்போ சிரியாவை நிர்மூலப்படுத்திட்டான். அல்மயாதினில் வரக்கூடிய ஒரு கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளை கட்டி எழுப்பதற்கு பல தலைமுறைகள் ஆகும், அதை விட பில்லியன்ஸ் ஆஃப் டாலரும் செலவாகும். அந்த பில்லியன்ஸ் ஆஃப் டாலர் இப்போ இல்லை. ஏன்னா மொத்தமாக எண்ணெய் வளங்கள் அவ்வளவும் அமெரிக்கா, இஸ்ரேல் இவர்களின் கைகளுக்கு சென்று விட்டது. அதனால் மீண்டும் ஒரு முறை சிரியாவை கட்டி எழுப்புவது என்பது ஏறத்தாழ முடியாத காரியம் என்று ஆகிவிட்டது. ஒரு வில்லம் போனான், இன்னொரு பெரிய வில்லம் வந்துட்டான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.